திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐநூற்று நாற்பத்தி எட்டு, அதிகாரம் செங்கோன்மை. இங்கிலாந்து மன்னர் முதலாம் சார்லஸ் அவர்கள் அவரது தந்தை ஜேம்ஸ் அவர்கள் இறந்தது பின்னால் அரியணை ஏறினார். அவர் எடுக்கும் முடிவை எல்லோரும் கேட்க வேண்டும் என்று நினைத்தார். ஸ்பெயின் நாட்டின் மீது போர் நடத்த அவருக்கு பணம் தேவைப்பட்டது. அதனால் அவர் பாராளுமன்றத்தை கூட்டினார். ஆனால் பாராளுமன்றத்தில் அவருக்கு ஆதரவாக யாரும் வாக்களிக்காததால் மிகவும் கோபமடைந்தார். பாராளுமன்றத்தையே கலைத்தார். மக்கள் எல்லோரையும் கூடுதலான வரியை கட்ட வைத்தார். இதனால் மக்கள் எல்லோரும் அவர் மீது மிகுந்த கோபத்தில் இருந்தனர். இதனால் அவரது செல்வாக்கும் குறைந்தது. இங்கிலாந்தில் உள்ள அனைவரையும் ஒரே பிரார்த்தனை புத்தகத்தை பயன்படுத்தும்படி கட்டாயப்படுத்தினார். இதனால் ஸ்காட்லாந்தில் மக்களுக்கு இடையே போராட்டம் வெடித்தது. அது போராக மாறியது. அந்த போரில் முதலாம் சார்லஸ் தோற்றார். அந்த சேதத்தை ஈடுகட்ட பணம் இல்லாத காரணத்தினால் அவர் மீண்டும் பாராளுமன்றத்தை கூட்டினார். அப்பொழுது மறுபடியும் பாராளுமன்றத்தை கலைக்கக்கூடாது என்றும் அனைவரது பேச்சை கேட்டு செயல்பட வேண்டும் என்றும் பாராளுமன்றத்தில் ஒரு ஒப்பந்தம் போட்டனர். ஆனால் அவர் அந்த ஒப்பந்தத்தின்படி நடக்கவில்லை. இதனால் முதலாம் சார்லஸும் பாராளுமன்றத்தினரும் தனித்தனியாக படைகளை உருவாக்கினார்கள். அது ஒரு உள்நாட்டு போருக்கு வழிவகுத்தது. அந்த போரிலும் பாராளுமன்றத்தின் படைகள் முதலாம் சார்லஸின் படையை தோற்கடித்து சார்லஸை கைது செய்தனர். மக்களே அவரை கொன்றனர். மக்களின் எண்ண ஓட்டத்தை அறியாமலும் தேவையானவற்றை செய்யாமலும் இருக்கும் ஆட்சியாளர்கள் தனக்குத்தானே கேடு செய்து கொள்வார்கள் என்பதை என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தான் தானே கெடும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். முறையில்லாத அரசு கெடும், நிறைவான அரசே வெல்லும்.